பிரிட்டிஷ் அரசாங்கத்தையே கதறவிட்ட மருது சகோதரர்கள் periya maruthu மற்றும் சின்ன மருது என்று அழைக்கப்படும் இவர்கள் பல்வேறு வித்தைகள் கையாள்வதில் கில்லாடிகள். மருது சகோதரர்கள் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்ததோடு ஒரு அங்குல இடத்தை கூட விட்டுத்தர மறுத்தார்கள். கப்பம் எல்லாம் செலுத்த முடியாது, வேண்டுமானால் மோதிப் பார்த்துவிடலாம் என்று எழுத்து மூலமாக ஆங்கிலேயரை போருக்கு அழைத்தவர்கள். கப்பம் கட்ட மறுத்ததால் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான இந்த போராளிகள் நாட்டை ஆங்கிலேயர்களின் பிடியிலிருந்து கைப்பற்ற அதிநவீன ஆயுதங்களை எதிர்த்து போரிட்டனர். இதனைக் கண்ட பிரிட்டிஷ் அரசாங்கம் மருது குடும்பத்தினர் அனைவரையும் சிறைப்பிடித்து தூக்கிலிட்டது. குறிப்பாக சின்ன மருதுவை பிரத்யேகமாக இரும்பு கூண்டு ஒன்றை தயாரித்து அதில் திருப்பத்தூர் அழைத்து வந்து அந்த கூண்டோடு தூக்கிலிட்டுள்ளான் மேஜர் அக்னியூ. அப்போது வழக்கத்திற்கு வந்த வார்த்தைதான் கூண்டோடு ஒழித்து விடுவேன் என்ற வார்த்தை. ஆங்கிலேயர்களே தொடுவதற்கு அஞ்சிய நம் வீர தமிழ் மண்ணின் மைந்தர்களின் புகழ் பல புரட்சி போராளி.